வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தண்டு சுசுரா தைலத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தண்டு சுசுரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் ஆண்களின் பிறப்பு உறுப்பை வந்து நல்லா தடிமனாக்குவதற்காக, நல்ல நீளமாக வளர்ச்சி பெற வைப்பதற்காக இந்த தண்டு சுசுரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இதை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய ஆண் உறுப்பு ஒரு வாரத்தில் நல்லா தடிமனாக ஆரம்பிக்குங்க, நல்லா நீளமாக ஆரம்பிக்கும். அதாவது நல்ல ஒரு பருமன் அடையும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நீளமாகும், வளவளன்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் மாறுங்க. இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்துறதுனால என்னென்னலாம் ஆண் உறுப்புக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகும். அங்கே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களில் ரத்த ஓட்டம் வந்து சீராகுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை தைலம்னே சொல்லலாம். இந்த மூலிகை தைலம் வந்து அந்த காலகட்டங்களில், சித்தர் காலகட்டங்களில், ராஜா காலகட்டங்களில் இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி நம்மளுடைய பிறப்புறுப்பை வந்து நல்ல தடிமனாக்குவதற்காக, நல்ல நீளமாக வளர்ச்சி பெற வைப்பதற்காக இதை வந்து பயன்படுத்தினாங்கங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப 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 ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மெடிசன் சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவருங்க. யார் வேணாலும் இது யூஸ் பண்ணலாம். வயது ஒரு தடை கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம் நாங்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இது யூஸ் பண்ண வந்து 45 வயசு மேலே இருந்தால் இப்போ யூஸ் பண்ண முடியாது, 35 வயசுக்கு மேலே இருந்தால் யூஸ் பண்ண முடியாது, 55 வயசுக்கு மேலே இருந்தால் யூஸ் பண்ண முடியாது, 65 வயசுக்கு மேலே இருந்தால் யூஸ் பண்ண முடியாது அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லை. இது யூஸ் யார் வேணாலும் பண்ணலாம். ஏன் 100 வயதுக்கு மேலே இருந்தாலுமே பண்ணலாம். காரணம் என்னென்னா, இது மூலிகை. மூலிகைன்றதுனால இது யூஸ் பண்ணுறதுனால ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுது, அங்கே ரத்தோட்டம் சீராகுது. அதனால் வந்து ஆண் உறுப்பு நல்லாவே ஹெல்த்தியாகவே இருக்கும். நல்லா நீண்ட நேரம் நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடுவதற்கும் வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு தடிமனாக்கி விடும், நல்ல நீளமாக வளர்ச்சி அடைய வைப்பதற்கு இந்த தண்டு சுஸ்ரா தைலம் வந்து சூப்பராக வழிவகுக்குங்க. அதாவது எல்லா வயதினரும் இதை பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்துகிற முறை என்ன அப்படின்னா, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிடணும். முடியை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மூலிகை தைலத்தை நல்லா குலுக்கணும். குலுக்குனீங்கன்னா, ஏன்னா அடியில் வந்து மூலிகை ஸ்டோர் ஆகிருக்கும். நல்லா குலுக்கும் பொழுது இது எண்ணெயோட எண்ணெயாக வந்து மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு 5 சொட்டு ஆணுறுப்பு மேலே விட்டு முன்னோக்கி நீவி விட்டால் போதுங்க. காலையில் எந்திரிச்சு நீங்கள் நார்மலாக ரெகுலராக எப்பயும் போல் குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். நைட்டில் ஒரு வேலை, காலையில் எழுந்திரிச்சதோ ஒரு வேலை தடவுனீங்கன்னாவே போதுமானதுங்க. எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த எண்ணெய் ஒரு 5 சொட்டு விட்டு முன்னோக்கி நீவி விட்டால் போதும். ஒரு 5 நிமிஷம் வேறு லெவலில் ரிசல்ட் ஒரு வாரத்தில் தெரியும். அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லுவேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே.